அன்புள்ள அனைவருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீண்ட இடைவெளிக்கு பிறகு ADHI BAGAVAN YouTube channel நேயர்கள் வந்து அன்பான வேண்டுகோளின்படி இன்னைக்கு இந்த நாள் புனிதமான நாள், வெள்ளிக்கிழமை, அட்சய திதியான ஒரு உன்னதத்துவம் வாய்ந்த நன்னாள். இந்த நாளில் வந்து உங்களிடம் ஒரு நல்ல ஒரு விஷயங்களை கலந்துக்கிறதுல பெருமைப்படுறேன். வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் செல்வ செழிப்புடன் வாழணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு குருமார்கள்ட்டெல்லாம் சிஷியர்கள் கேட்குறாங்க. முன்னொரு காலத்தில் இறை வழிபாடு முக்கியம். மூன்று நிலைகளை நாம் கடந்தாக வேண்டும். இறை வழிபாடு முக்கியம். அதே நேரத்தில் தன்னை சார்ந்தவர்கள், தன் குடும்ப பாங்கில் இருக்கிறவர்களிடம் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய அதே ஒரு தெய்வீக பணி. பிறகு மூன்றாவது சுற்றும் சூழல், அதாவது வந்து நண்பர்கள், சமுதாய பணி, இதெல்லாம் ஒருங்கிணைந்து ஒருவர் செவ்வனே 100% செய்யாவிட்டாலும் முடியாது, 50-60 70% செய்வார்களே ஆனால் லட்சுமி கடாட்சம் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அந்த லட்சுமி கடாட்சம் பொருந்துவதாக உலக வையகத்திலிருந்து ரிஷிகளும் யோகிகளும் முனிவர்களும் ஞானிகளும் சித்தர்களும் வகுத்து கொடுத்த தெய்வம்சம் பொருந்திய நாள் இந்த அட்சய திதியை நாளாகும். இந்த அட்சய திதியை நாள் வந்து எல்லாருமே கேட்குறாங்க, என்ன பண்ண இந்த நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான், எது செய்தாலும் பன்மடங்கு பெருகும் நன்னாள் வந்து இந்த அட்சய திதியை நாள். நீங்கள் நல்லது செஞ்சாலும் பன்மடங்கு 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 பெருகும். ஒருத்தருக்கு கெட்டது நினைச்சாலும் அது பன்மடங்கு பெருகும். ஆகவே இந்த நன்னாளில் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். நல்ல விஷயம் செய்யணும்னா தன் குடும்பத்தில் இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லணும், சுற்றும் சூழல் இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். இந்த நல்ல எண்ணங்களை நாம் உள்ளார தவ யோகிகளும் ஞான சித்தர்களும் அதாவது தன்னுடைய கடும் தவத்தால் பெற்ற பயனை சொல்லிக் கொடுத்த நாள் இந்த நாள். அதாவது வந்து சிவன் இல்லாத இடம், அதாவது சிவனே இருக்குன்னு சொல்லுவாங்க, அது ஏகாந்தமாக அனைத்திலுமாக ஜாதி மதம் மொழி இனம் அத்தனைக்கு அப்பாற்பட்டு ஒரு ஜீவ நெறியுடன், அதாவது ஜீவ முக்தியுடன், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜீவனும் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பது இறைவனுடைய ஒரு நிலை. ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படணும்னா என்ன பண்ணணும்? நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும், அன்றாடம் உழைக்கணும், அன்றாடம் புதிய எண்ணங்கள் வரணும், நல்ல எண்ணங்கள் வர வேண்டும். அதுக்கு வந்து தெய்வ கடாட்சம் வேணும், லட்சுமி கடாட்சம் வேணும். அந்த அனைத்தும் ஒருங்கிணைந்த நன்னாள் இந்த அட்சய திதியை நாள். இந்த நாள் தான் வருடத்திற்கு ஒரு முறை வரும். இந்த நாளில் வந்து நீங்கள் என்ன செய்தாலும் பன்மடங்கு பெருகும். நல்ல எண்ணங்கள் பெருகும், நல்ல பொருட்கள் வாங்கலாம், அதுவும் பெருகும். இதுக்கு அநேகமாக எல்லாம் சொல்கிறது வந்து தங்கம். தங்கத்திற்கு காரணம் தங்கம் வாங்கணும், ஒரு கிராமம் 2 கிராமாவது முடிந்தவங்க வாங்கணும். நிறையா வாங்குறாங்க. தங்கம் வாங்குவதனுடைய நோக்கம் தங்கத்திற்கு வந்து தோஷம் கிடையாது. அனைத்து உலோகங்களுக்கும் தோஷம் இருக்கும், ஆனால் தங்கத்திற்கு வந்து தோஷம் இல்லை.
அதனால் பெண்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் லட்சுமி கடாட்சம் பொருந்தியவங்க என்ன பண்ணுவாங்க, வலியுறுத்துவாங்க. இப்போ தங்கம் வாங்கணும், நம்ம குழந்தைக்கு வாங்கணும், பேர குழந்தைக்கு வாங்கணும், இப்படியெல்லாம் நினச்சி நல்ல எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய நன்னாள் வந்து அட்சய திதி நன்னாள். இந்த நாளில் வந்து நீங்கள் நல்ல இறைபணியில் காலையில் அதிகாலையில் ஒரு இன்னைக்கு ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஆன்ம பலம் பொருந்திய, ஆத்ம பலம் பொருந்திய ஒரு ஒரு உன்னத நிலையை பௌர்ணமி போன்று பிரகாசிக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு பிடித்த நாள், குபேரரை உருவாக்கிய நாளும் கூட சொல்லலாம். அதாவது வந்து சாதாரணமான நிலையில் இருந்துட்டு ஈசனிடம் வேண்டுகிறாங்க. அதாவது திருமலை வாசம், திருப்பதி வெங்கடாச்சலபதி, சிவன் எல்லாம் ஒன்று தான். இவங்க இருவருமே தான் சேர்ந்து உலகத்தை கையாட்டி கொண்டிருக்கும்போது படைப்பு தொழிலிருந்து, அழிக்கும் தொழிலிருந்து, காக்கும் தொழிலிருந்து இது சிவசக்தியை ரூபிணியை நமக்கு என்று ஒரு தாரக மந்திரத்தை எடுத்து கையாண்ட ஒரு பொக்கிஷத்தை மகாலட்சுமி நமக்கு கொடுத்த நாள் இந்த அட்சய திதி நன்னாள். இது சாதாரணமாக இருக்கிறவங்க கூட இன்னைக்கு சிவனை வழிபடணும். சிவனை வழிபட்டால் திருப்பதி வெங்கடாச்சலபதி வந்துடுவார். திருப்பதி வெங்கடாச்சலபதி யார் மூலியமாக வருவது? மகாலட்சுமி மூலியமாக வருவாங்க. மகாலட்சுமி வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்த நாள் இந்த அட்சய திதி நன்னாள். இந்த நன்னா நாளில் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், துணிமணிகள் சேர்க்கணும். அதாவது வந்து என்ன என்ன விஷயங்கள் நம்மளுக்கு வேணும் வாழ்க்கையில், நான் அத்தனையும் வேணும்னு சொல்லி இன்னைக்கு வேண்ட வேண்ட தவம் செய்ய செய்ய கிடைக்கக்கூடிய நன்னாள் தான். அதாவது குடும்பத்தில் இருக்க தாய்மார்கள் எல்லாம் வேணும், நல்லா வேண்டணும். நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், நம்ம வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், நம்ம பேர குழந்தைகள் நல்லா இருக்கணும், மேலும் தந்ததி தந்ததிகளாக வளர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை நாம் உள்ளார பிரதிஷ்டை செய்வோமேயானால் இந்நாள் வந்து மிகவும் சிறந்த நாளாகும். இன்னைக்கு என்னென்ன வாங்கலாம் அப்படின்லாம் சொல்லி நேயர்கள் கேட்டாங்க. என்னென்ன வாங்கலாம்னா, நீங்கள் கடையில் போய் கல் உப்பு வாங்குங்க, கல் உப்பு வாங்கி வைங்க, மஞ்சள் வாங்கி வைங்க. என்னென்ன அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் திராட்சை, முந்திரி, நல்ல மணங்கள் கொடுக்கக்கூடிய பட்டை, இதெல்லாம் எல்லா நிலையிலையும் வாங்கி அந்த ஐந்தரை பெட்டியை நிறைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ கடாட்சம் இருக்குது அப்படின்னா ஐந்தரை பெட்டிகள் நிறைந்திருக்க வேண்டும். ஐந்தரை பெட்டின்னு சமையல் பண்ணுறோம். மகாலட்சுமி ஆகிய இருக்கின்ற வீட்டில் இருக்க பெண்களை வந்து சமையல் பண்ணும்போது அது எல்லாம் நிறைந்திருந்தால் தான் அங்கே இருக்க செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம் இருக்கும். மகாலட்சுமிக்கு பிடித்தது பார்த்தீங்கன்னா ஏலக்காய், நறுமணம் கொடுக்கக்கூடிய நறுமணமாக மல்லிகைப்பூ, இதுகெல்லாம் மனம் வாசனை வீட்டில் இருக்க வேணும். அதுக்கு வந்து தீபம் ஏற்றி அதிகாலையில் ஏற்றி கற்பூரம் தீபம்லாம் ஊதுபத்திலாம் காமிச்சு நீங்கள் இது பண்ணாக்க மகாலட்சுமி விருப்பமான நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் மகாலட்சுமியின் அதிகாலையில் வருவார்கள். வருகின்றவர்கள் அவர்களை வரவேற்கும் விதமாக அதிகாலையில் பூஜை செய்ய வேண்டும். அதிகாலை பூஜை செய்யணும். ஒவ்வொரு நாளுமே அட்சய திதியாக நன்னாளாக மாறும். ஆகவே இந்த நாள் இறைவனால் பணிக்கப்பட்ட நாள். அதாவது இறை வழிபாடுடன் சேர்ந்து வறுமையை போக்கக்கூடிய நன்னாளாகும் இந்த அட்சய திதி நாள். கோயிலுக்கு போகலாம். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் கோயிலுக்கு போகலாம். மகாலட்சுமி வேண்டிக்கிட்டு அந்த கோயிலுக்கு போய் நல்லா வேண்டுங்க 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 வேண்டுங்க. உங்களுக்கு அனைத்திலையும் நிறைகுடம் போன்று இருக்கும். அப்புறம் சரி, எல்லாம் வாங்கிட்டோம், எல்லாம் நம்மளுக்கு வந்து வெளிப்புறமாக இருக்கின்ற அத்தனை பொருள்களையும் நம்ம வாங்கிட்டோம், செஞ்சிட்டோம். நம்ம உள்ளார ஒரு ஆத்மா இருக்குல்ல, அந்த ஆத்மா வந்து எப்பொழுதும் சிரஞ்சீவியாக மகாலட்சுமி ரூபிணியாக, சிவசக்தியே ரூபிணின்னு சொல்லுவாங்க. இது ஒருங்கிணைந்து இருக்கக்கூடிய அந்த கும்ப வழிபாட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணால் தவம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் அதிகாலையில் நீங்கள் வந்து தவம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள், முடிந்தவரை அல்ல இறைநிலை உணர்கின்றவரை தவம் செய்யுங்கள் சொல்லி ஞானிகளும் முனிவர்களும் சித்தர்களும் யோகிகளும் பறைசாற்றி சென்றிருக்கிறார்கள். எதுக்கு இவங்கெல்லாம் மெனக்கெட்டு பண்ணாங்கன்னா நம்மளுக்காகத்தான். இந்த கலியுலகத்தில் வந்து அனைத்து ஜீவனுங்களுமே நாளை நடக்கக்கூடியதை அறியும், ஆனால் நம்மால் தான் அறிய முடியாது. அதுக்காகத்தான் நான் சொன்னால் இறைவனை நோக்கி நம்ம வந்து தவம் செய்யணும். தவம் செய்ய தவம் செய்ய என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து நாளைக்கு என்ன நடக்குது, நல்ல சூழ்நிலைகள் வரணும் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்திடம் நீங்கள் பேச கற்றுக்கொள்ள வேண்டுமா தவ வலிமை வேணும். அப்போ ஒவ்வொரு நிலையிலையும் இப்போ எல்லா கோள்களையும் எடுத்துக்கோங்க, அதாவது அங்கங்கே அங்கங்கே ஒரு பரிபூர்ண நிலையில் வந்து சுற்றி கொண்டு இருக்கிறது, நம்மையும் காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இயற்கையுடன் இயற்கையாக வாழ்ந்து இந்த நன்னாளில் வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள், வீட்டில் இருக்க பெண்மணிகள், பெண் குழந்தைகள், குழந்தைகள், பேர எல்லாருமே லட்சுமி கடாட்சத்துடன் இருக்க வேண்டும்னா இந்த அட்சய திதி நன்னாள் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கு. இந்த நாள் வெள்ளிக்கிழமையில என்னால் புனிதமான மங்களகரமான நாள் தானே. தாய்மார்களுக்கும் பெண்களுக்கு வந்து இந்த உன்னதமான நாள். அதனால் நீங்கள் வந்து இன்னைக்கு மனம் விட்டு உங்களிடம் வேண்டிய விஷயங்களை எல்லாம் இறைவனிடம் கேளுங்க. நல்ல நிலை அமையும். எல்லாருடைய வாழ்விலும் செல்வ கடாட்சம் பெருக வேண்டும், லட்சுமி கடாட்சம் பெருக வேண்டும். சுமூகமாக முழு பருவம் போன்று விளக்கெரிய வேண்டும். அனைவருடைய வாழ்க்கையிலும் லட்சுமி கடாட்சம் பெருக இந்த அட்சய திதி நாளில் மகாலட்சுமியை வேண்டி உங்களிடம் வாழ்த்துவதில் பெருமை அடைகின்றேன். ஆத்ம வணக்கம். நமஸ்காரம்.